இந்த நிகழ்ச்சி இந்த மண்டபத்தில் ஏன் வச்சுன்னு சொல்றோம்னா, சரி பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுட்டாங்கப்பா அப்படின்ட்டு அடுத்த கட்சிக்காரன் உங்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் மண்டபத்தில் வச்சேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெல்லுக்கு போகிறது பில்லுக்கு போகிறது. இதை பார்த்தாவது அடுத்தவங்க தொண்டு செய்யணுன்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் வந்து பப்ளிசிட்டி பண்ணணுமே தவிர நான் வந்து பப்ளிசிட்டி பண்ணணும் விளம்பரத்தை நோக்கம் இல்லை. இந்த நிகழ்ச்சியால உங்களுக்கு ஏதோ ஒரு பலன் அடையணும்னு எல்லாரும் அப்படியே பைய பைய வச்சுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, நரேந்திர மோடிக்கு.
நகரத்தில் உதவி செயற்பொறியாளராக பணியோய்வு பெற்று இன்று நமது பாரதிய ஜனதா கட்சியில் இணையுள்ள வள்ளிகாந்தன் ஐயா அவர்களையும் அழைக்க வேண்டும். நகர உள்ளாட்சி பிரிவு மேம்பாட்டு பிரிவு பிரிவு நகர தலைவர் திரு அண்ணாமலை அவர்களையும் அழைக்க வேண்டும்.
யாரும் வராதீங்க, அவங்களுக்கு நாளைக்கு கொடுப்பாங்க லீவ் இருந்தா. P Selvi, K Sudha,
ஆ எடுங்க எடுங்க, என்னென்ன இது பார்க்க.
E Selvi வந்திருக்காங்களா?
வேற என்ன இருக்கு? புடவை.
சுந்தரி, ஏ விஜயா.
ஆ அப்படியே என்னென்ன இருக்குன்னு காமிங்க.
மா, யாரும் சாப்பிடாம போகாதீங்க.
ஸ்வீட்டு. சரிங்க,
ட்ரெஸ் வசதி.
எடுங்க, ஒன்று ஒன்று எடுங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
விமலா என்,
என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆ வேட்டி சேலை, துண்டு. ஆ சரிங்க. வேறு என்னென்ன இருக்குது? எடுங்க.
Valli P,
Sweet box.
Lily Pushpam, G Saroja,
எடு, எடுத்தா தானே எடுக்கணும். அப்படியே எடுத்து பை மேலே வை பார்க்கலாம்.
S Geetha, Parimala N Parimala,
Sweet box.
Suguna.
சரி.
மகளிர் அணி சார்பாக திருமதி அன்னக்கிளி அவர்கள் உரையாற்றுவார்.
காலை வணக்கம். எங்க சார் வந்து நீங்க எல்லாம் கொடுக்கல. நாங்க என்னைக்கு நகராட்சியில வந்து ஒர்க் பண்ணோமோ பதினேழு வருஷமா குளிர் டைம் வந்தா எங்களுக்கு வந்து குல்லா கொடுப்பாரு, ஸ்வெட்டர் கொடுப்பாரு, இது தலையில கட்டி கொடுப்பாரு. அப்படியே எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு எங்களுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சு ரெண்டாயிரம் வச்சு அவர் கொடுப்பாரு. இன்னைக்கான என்ன அவர் கொடுக்கல எங்களுக்கு. நீங்க வந்து நாங்க பாராட்டணும்னா அவரை ரொம்ப பாராட்டணும். எங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
நன்றி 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 நன்றி. அடுத்த
ஒன்று ஒன்று கட்டி வை. கட்டி எல்லாம் திருப்பி இருந்தா கூட முடியும். ஸ்வீட் கொடுத்தாரா? கொடுத்துறேன். தண்ணி பாட்டில்
என் பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நமது நகரத்தில் இருக்கும் ஈடு இணையற்ற சேவையாளர்கள் நீங்கள் என்பதை நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். நீங்கள் இல்லை என்றால் அந்த நகரம் தூய்மையே இல்லை. அதற்கு உங்களுக்கு தலைவணங்கி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது நகர தலைவர் அவர்கள் சுமார் ஒரு பதிமூணு ஆண்டு காலம் இந்த தொங்கல் தொகுப்பை உங்களுக்கு வழங்கிக் கொண்டு வருகிறார் என்பதையும் மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் உள்ளத்திலே நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சேவை செய்கிறார். ஒவ்வொரு கோயிலுக்கும் இந்த வட்டத்தில் உள்ள சுமார் ஒரு இருநூறு முந்நூறு கோயில்களுக்கும் சிலை, அஷ்டபந்தன வசதிகள், நன்கொடை எவ்வளையோ கொடுத்து தன் வள்ளல் பெயரை வெளியே காட்டி காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்துள்ளார். அவருடைய பணி மென்மேலும் சிறக்க உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் வேண்டுகிறேன். மேலும் எங்கள் கட்சியில் இணைந்து கட்சி பெயரையும் அவர் எங்களுக்காக அதை இணைத்துள்ளார். அதுவும் இணை மீண்டும் அது எங்கள் கட்சிக்கு பெருமை சேர்த்ததில்.
இந்த மண்டப உரிமையாளர் அண்ணன் பாபண்ணா அவரும் நானும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நகரமன்ற உறுப்பினராக இருந்தோம். சிறப்பாக பணியாற்றினார். இப்போ நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் பாரதிய ஜனதாக்காக நமக்கு இலவசமாக தர்றாரு. பல நிகழ்ச்சிகளுக்கும் தொண்டு சேவை நிறுவனங்களுக்கும் நிகழ்ச்சிக்கு இந்த மண்டபத்தை இலவசமாக தர்றாரு. உண்மையாலுமே அவரை பாராட்டி கட்சி சார்பாகவும் தொண்டுகள் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் கரத்தோடு கரம் தட்டி ஒரு வரவேற்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி.
அடுத்தது பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர், தமிழக தமிழக தலைவர் அண்ணாமலை.
பாரதிய ஜனதா கட்சியில் நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கோம், நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி பார்க்க சொல்ல மன ரொம்ப நிறைவு பெறுது எனக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தூய்மை பணியாளருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் எல்லாரும். அது வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியில நிறைய முக்கியத்துவம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு நீங்க நியூஸ்ல எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து அது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இப்போ நடந்துட்டு வரணும்னு என்னுடைய ஆசை. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்யாறுல வந்து நம்ம கேவிஆர் அண்ணன், நம்ம cheyyar நகர நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பார்க்க சொல்ல மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் திருவத்திபுரம் நகர தூய்மை பணியாளர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் அனைவரையும் வணங்கி, மேடையிலே வீற்றிருக்கும் தலைவர் உட்பட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி, சேர்ந்த உடனே மேடையில் பேச அனுமதித்த நமது நகர தலைவர்கள் அவர்களும் நன்றி கூறி, cheyyaru தான் என் சொந்த ஊர், பொன்னியம்மன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இன்றைய cheyyaru நகரில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக cheyyaru நகர தலைவராகிய கே we are என்கின்ற வெங்கட்ராமன் அவர்கள் நமது துப்புரவு பணியாளர் அனைவருக்கும் சீரு சீருடை அளிப்பதற்கு, பொங்கல் விழாவின் சிறப்பு சீருடை வழங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வருகை தந்துள்ள நகர தூய்மை பணியாளர் அனைவரையும் வருக வருக என cheyyaru நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது ஆரணி நகர தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். நமது cheyyaru நகர முன்னாள் கவுன்சிலர் திரு வி ஜி பாபா அவர்களை வருக வருக என cheyyaru நகரத்தின் சார்பாக வருக வரவேற்கின்றோம். மற்றும் நமது புதிய உறுப்பினர் மின்சார வாரியத்தின் பொறியாளராக இருந்து வள்ளிகாந்தர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என கூறி cheyyaru நகர பாரதிய ஜனதா சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும், மூத்த நிர்வாகி தவிர கிளை தலைவர்கள் அவர்களுக்கும் மற்றும் தொண்டர் அனைவருக்கும், காவி சொந்தங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நம்ம அண்ணன் நகர தலைவர் கே we are Venkatraman அவர்கள் வருடந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். இது பெரிய சேவை. இந்த சேவை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வேலை எல்லாரும் அசுத்தம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை சுத்தம் பண்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கெல்லாம் சில மனசு வேணும். அந்த மனசு உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் இருக்கின்ற போது அதை நாங்க பாராட்டுறதுல பெருமைப்படுறோம். எங்க தலைவர் நரேந்திரஜி மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு, சுத்தம் தூய்மை இந்தியா, தூய்மை இந்தியா திட்டத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் வீட்டுக்கு கழிப்பறை அமைச்சு கொடுத்து இன்னும் பல நல்ல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த தருணத்தில் எங்கள் நகர தலைவர் எங்கள் அண்ணன் கே we are என்ற வெங்கட்ராமன் அவர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு நல்கியதற்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு வந்திருக்கும் அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே அமர்ந்திருக்கும் அமர்ந்திருக்கும் பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கும் இங்கே துப்புரவு தொழிலாளர்களாக வந்திருக்கும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் அண்ணாமலை அவர்களின் மாநில தலைவர்களால் இன்று துப்புரவு தொழிலாளர்களுக்கு நல்ல மதிப்பும் பொருள் அவர்களுக்கு பொருள் வழங்க சிறப்பிக்குமாறு அவர் தலைமையில் இன்று அன்பு சகோதரர் கே we are அவர்கள் வழியில் பிரதமர் மோடியின் தலைமையில் அண்ணாமலை அவர்களுடைய சிறப்பான அறிவுறுத்தலின் பேரில் நல்ல வழிகாட்டுதலின் பேரிலும் அன்பு சகோதரர் கே we are அவர்கள் நகர்மன்ற தலைவராக பாரதிய ஜனதா நல்ல முன்னேற்றம் கண்டு மாநில தலைவர்கள் தமிழ்நாட்டில் நல்ல சிறப்பாக செயல்பட்டு பாரத பிரதமர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ஆணித்தரமாக வந்து சிறப்புரை செய்வார் நம் நாட்டு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். திருவத்திபுரம் நகராட்சி திரு ஆணையாளர் ஐயா அவர்களுக்கும் மேற்படி எஸ்ஐ ஐயா அவர்களுக்கும்.
மகளிர் அணி சார்பாக திருமதி அன்னக்கிளி அவர்கள் உரையாற்றுவார்.
காலை வணக்கம். எங்க சார் வந்து நீங்க எல்லாம் கொடுக்கல. நாங்க என்னைக்கு நகராட்சியில வந்து ஒர்க் பண்ணோமோ பதினேழு வருஷமா குளிர் டைம் வந்தா எங்களுக்கு வந்து குல்லா கொடுப்பாரு, ஸ்வெட்டர் கொடுப்பாரு, இது தலையில கட்டி கொடுப்பாரு. அப்படியே எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு எங்களுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சு ரெண்டாயிரம் வச்சு அவர் கொடுப்பாரு. இன்னைக்கான என்ன அவர் கொடுக்கல எங்களுக்கு. நீங்க வந்து நாங்க பாராட்டணும்னா அவரை ரொம்ப பாராட்டணும். எங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
நன்றி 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 நன்றி. அடுத்த
திருவத்திபுரம் நகராட்சி சார்பாக எங்கள் தூய்மை பணியாளர்களை ஒவ்வொரு வருடமும் நினைச்சு ஏதோ ஒண்ணு இல்லை, எதுவுமே சிறந்ததா எங்க பணியாளர்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சார் கேவிஆர் சார் அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த அமைப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கும் ரொம்ப நன்றி. ஏதோ ஒன்றுன்னு செய்யாம ஒவ்வொரு நேரமும் எங்க பணியாளர்களுக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து செய்யற சாருக்கு இன்னும் எங்க தூய்மை பணியாளர்கள் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இந்த சபையில் அமர்ந்திருக்கும், மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை முதலில் உங்களே அனைவருக்கும் கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று இந்த நிகழ்ச்சி என்பது தூய்மை பணியாளர்கள் நிகழ்ச்சி. நான் பல ஆண்டு காலமாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நான் செய்து வருகிறேன். அந்த பாக்கியத்தை எனக்கு இறைவன் கொடுத்து வருகிறான். இதை தொடர்ந்து என் வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயம் நடக்கும். ஒவ்வொரு முறையும் உங்களுக்காக நான் உங்கள் பணியை நான் பல இடங்களில் பார்க்கிறேன், சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். அதில் பலர் குறை சொல்வார்கள். அந்த குறையெல்லாம் எடுத்துவிட்டு நீங்கள் நிறைவாக செய்யுங்கள். ஆனால் ஏன் என்று சொன்னால், நீங்கள் ஒவ்வொரு உழைப்பிற்கும் கண்டிப்பாக என்று இருந்தாலும் ஒரு பலன் உண்டு. இப்போ இதற்கு முன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறோம். எல்லாரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர். இன்னைக்கு நீங்களாம் இல்லைன்னு சொன்னால் இந்த நகரம் சுத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கொரோனால எவ்வளோ பண்ணீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். பயந்தாங்க. அண்ணன் தம்பி பார்த்து பயந்தான், தம்பி அண்ணனை பார்த்து பயந்தான். அந்த மாதிரி எல்லாம் தள்ளி இருந்த காலத்தில் கொரோனால அனிமேட்டர்ஸ்லேருந்து துப்புரவு பணியாளர் முதற்கொண்டு சிறப்பாக செஞ்சீங்க. உண்மையாலுமே உங்களுக்கு அது நான் வந்து பாராட்டணும். எல்லாருக்கும் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செஞ்சதுக்காக துப்புரவு பணியாளர்கள் ஒரு கைத்தட்டு போனோம் கட்சி சார்பாக. நீங்கள் செய்கிற பணியை பார்த்து நான் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குதான். ரெண்டு வருஷம் முன்ன வரைக்கும் எப்படி கொடுத்தேன்னா, ட்ரெஸ்ஸு ஜென்ஸுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு கொடுத்தேன், அப்புறம் லேடிஸ்க்கு உண்டான ட்ரெஸ்ஸு தனியாக கொடுத்தேன். ஆனால் இப்போ போன வருஷத்துக்கு நான் பண்ணேன், சரி ஏன் மனசு கஷ்டம் ஒன்று வேணாம், எல்லாருக்குமே ஜென்ஸு ட்ரெஸ்ஸு லேடிஸ் ட்ரெஸ்ஸு மொத்தமாக கொடுப்போம். நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னால் நகர சத்தம் சுத்தமாக இருக்குது, நகரம் சுத்தமாக இருந்தால் வீதி சுத்தமாக இருக்குது, வீதி சுத்தமாக இருந்தால் நம்ம வீடு சுத்தமாக இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த சுத்தம் தான் காரணம். சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சுத்தமாக நல்லா செய்யணும்னு ஆசைப்பட்டு இந்த நிகழ்ச்சியை மண்டபத்தில் வச்சுட்டேன். மண்டபத்தில் வச்சதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வரும்போது அந்த உங்கள் ஆஃபீஸில் பண்ணுவேன். இப்போ இந்த தடவை உங்களுக்கு நல்ல அறுசுவை உணவு கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். மதனை டிஸ்கஸ் பண்ணேன், உங்கள் சேர்மனையும் டிஸ்கஸ் பண்ணேன். என்னப்பா அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு, தப்பு இல்லை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. மதனை கலந்துட்டேன். என்ன மதன் அப்படின்னா, சார் ஏதாவது வெஜிடேரியன் சாப்பாடுனாரு. சரி முதல்ல வெஜிடேரியன் சாப்பாடு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் திடீர்னு தோணுச்சு, சரி அசைவ சாப்பாடு தான் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சி மாதிரி செஞ்சுட்டு உங்கள் எல்லாருக்கும் கறி குழம்பு செஞ்சு சிறப்பாக கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பணி மேலும் மேலும் சிறக்கணும், நகரம் சுத்தமாகணும், உங்களால் நகரம் சுத்தமாகணும், எல்லாரோட எண்ணம் சுத்தமாகணும். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நோயில்லா வாழ்வும், நோயற்ற வாழ்வும், குறைவற்ற செல்வம், மீண்டும் ஆயுளும் பெற்று வளமோடு வாழும் இந்த ஆண்டவர் வேண்டி நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், எல்லாருக்காக சார்பாகவும் இறைவனை வேண்டி உங்க பொற்பாதம் தொட்டு வணங்கி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இப்போ ஒவ்வொருத்தரா வந்து ஸ்டேஜில் படிப்பாங்க, வந்து அவங்க ட்ரெஸ்ஸை வாங்குங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் நமது தூய்மை பணியாளர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் கே வி வெங்கட்ராமன் அவர்களுக்கும், நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
யாரும் வராதீங்க, அவங்களுக்கு நாளைக்கு கொடுப்பாங்க லீவ் இருந்தா. P Selvi, K Sudha,
ஆமா, சந்தோஷமா சந்தோஷமா.
Venkatesan R, Thiyagarajan, Babu.
ஏமா அவங்களும் போடுறாங்கல்ல, சாப்பாடு போடுறாங்கல்ல. வீடியோ ஏற்ற தானே ஏற்றிட்டாங்க பாருங்க.
சாப்பிட்டு போய் அவனை தள்ளி வெளியே வை. ஏப்பா ஒன்றை ஒன்றை தள்ளி வை, வா. நவுறு நவுறு நவுறு. லட்ச தட்டு அவனை வைக்காத, சின்ன தட்டு வேஸ்டா போடும். திருப்பி கூட வரட்டும், சாப்பிட்டோம். ஆமா, திருப்பி கூட வரட்டும், சாப்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.